மேல் வஸ்திரம்னா என்னன்னா, அந்த காலத்திலையும் பரிசேயர்கள்னா அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஆடை உண்டு. அந்த ஆடை போட்டிருக்கிறவங்க பரிசேயர்கள்னு சொல்லி என்ன செஞ்சுக்கலாம், அடையாளம் கண்டு கொள்ளலாம். அது போல பிச்சை எடுக்கிறவர்களுக்குன்னு சொல்லி அந்த காலத்துல ஒரு மேல் வஸ்திரம் உண்டு. பர்திமேயு தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தார். இங்க பர்திமேயு என்ன செஞ்சாரா, அந்த மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு அதை கழட்டி என்ன செய்கிறார், எறிந்து விடுகிறார். எனக்கு இது இனிமேல் தேவைப்படாது. செயல்படும் விசுவாசம் இதுதான் தெய்வ வல்லமையை நம்ம வாழ்க்கையில என்ன செய்யும், பெற்றுத்தரும். நான் பெறுவேனா பெறமாட்டேனா நினைச்சிருந்தாருன்னா அந்த வஸ்திரத்தை எரிஞ்சிருப்பாரா? இல்ல. நிச்சயம் நான் எப்படியும் பார்வை என்ன செய்து கொள்ளுவேன், பெற்றுக்கொள்ளுவேன். இந்த வஸ்திரம் எனக்கு தேவையில்லை. பிறவியிலேயே அங்கு பார்வையை பெற்றுக்கொள்ளக்கூடிய இயல்பு கிடையாது. தேவனுடைய சுகம் அங்கு வெளிப்பட்டு அவருக்கு பார்வையை கொடுத்ததா இல்லையா? கொடுத்தது. அதே சுகம் இன்று உங்களுக்குள்ளும் இருக்கிறது. சிலுவையில் அந்த சுகத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அந்த இயல்பே இல்லாத ஒரு உறுப்புக்கு அங்க சுகத்தை அவரால் கொடுக்க முடிஞ்சதுன்னு சொன்னா உங்களுடைய சரீரம் சுகம் பெறுகிறது எவ்வளவு எளிது இல்லையா? ஹல்லேலூயா, praise the Lord.